தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று தேவனிடம் சொன்னது யார்? ஏ யாக்கோபு, பி ஆபிரகாம், சி ஈசாக்கு, டி மோசே. இதற்கு சரியான விடை ஏ யாக்கோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ எதை பார்க்கிறார்? ஏ கண்களை, பி இருதயத்தை, சி சிந்தையை, டி கிரியைகளை. இதற்கு சரியான விடை பி இருதயத்தை பார்க்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பலவீன பாண்டமாய் இருப்பது யார்? ஏ பிள்ளைகள், பி மனைவி, சி புருஷன், டி குழந்தைகள். இதற்கு சரியான விடை பி மனைவி. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என சொன்னது யார்? ஏ கர்த்தர், பி தேவன், சி ஆவியானவர், டி பரமபிதா. இதற்கு சரியான விடை ஏ கர்த்தர். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கர்த்தர் ஜீவ சுவாசத்தை மனுஷன் நாசியிலே ஊதினார், அதனால் மனுஷன் என்ன ஆனான்? ஏ பரமாத்மாவானான், பி பாவாத்மாவானான், சி ஜீவாத்மாவானான், டி உயிரடைந்தான். இதற்கு சரியான விடை சி ஜீவாத்மாவானான். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் அது எது? ஏ பாசம், பி நேசம், சி அன்பு, டி சிநேகம்.
இதற்கு சரியான விடை சி அன்பு சகலத்தையும் தாங்கும். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ என்னை பரியாசம் பண்ணிக்கொண்டே வருகிறாய், என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுதே உன்னை கொன்று போடுவேன் என்று பிலேயாம் யாரிடம் சொன்னான்? ஏ குதிரையிடம், பி சிங்கத்திடம், சி கரடியிடம், டி கழுதையிடம். இதற்கு சரியான விடை டி கழுதையிடம் சொன்னான். இந்த விடைக்கான ஆதார வசனம் எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.